இந்த வீடியோவில் மேக்ஸ்ல இருந்து ஒரு சம் பார்க்க போறோம். ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஈக்குவேஷனை quadratic equation அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அந்த ஈக்குவேஷனுக்கு நேச்சர் ஆஃப் the roots பார்த்தீங்க அப்படின்னா ரியல் அண்ட் ஈக்குவல் ரூட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நம்மளை என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்றாங்க அப்படின்னா அந்த ஈக்குவேஷன்ல இருக்க கேவோட வேல்யூ என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஏன் அப்படின்னா roots as real and equal அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால டிஸ்கிரிமினன்ட் ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்கிட்டோம். டிஸ்கிரிமினன்ட்டுக்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா b square minus four A C அப்படின்னா எப்படி எழுதிக்கலாம்? B square minus four A C equal to zero. ரெண்டையும் சேர்த்து b square minus four A C equal to zero அப்படின்னு எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து நம்ம ஏபிசி வேல்யூ வேணும். அப்பதான் அந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ண முடியும். எக்ஸ் ஸ்கொயர் கிட்ட இருக்க கோஎபிஷியன்ட் தான் ஏவோட value, A C equal to k. அடுத்து பி எக்ஸோட கோஎபிஷியன்ட் தான் பியோட வேல்யூ, மைனஸ் பிராக்கெட்ல eight k plus four. Constant தான் சியோட value, C is equal to eighty one. B square minus four ஏசியில் ஏபிசி வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். பி ஸ்கொயர் மைனஸ் பிராக்கெட்டில் eight k plus four whole square minus four into a k into c eighty one equal to zero. Minus square பண்ணோம்னா ப்ளஸ் ஆயிரும். எயிட் கே ப்ளஸ் ஃபோர் ஸ்கொயரை A plus B whole square ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஓகேவா? A plus B whole square equal to A square plus B square plus two A B அந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணுறோம். First A square eight square பண்ணோம்னா சிக்ஸ்டி ஃபோர் கே ஸ்கொயர். அடுத்து பி ஸ்கொயர் ஃபோரை ஸ்கொயர் பண்ணோம்னா சிக்ஸ்டீன். அடுத்து two A B, two into A sixteen, sixteen into four sixty four k minus four, ஃபோரையும் eighty ஒன்னையும் மல்டிப்ளை பண்ணால் three hundred twenty four k equal to zero. Sixty four k square three hundred and twenty ஃபோர்லேருந்து sixty ஃபோரை சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா Three hundred and twenty ஃபோர்லேருந்து sixty ஃபோரை சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா zero six two. Two hundred and sixty minus two hundred and sixty k plus sixteen equal to zero. இதை பாருங்க, எல்லாமே ஃபோர் டேபிளில் டிவிசிபிள் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ ஃபோரால் எல்லாத்தையும் டிவைட் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி ஃபோரை ஃபோரால் டிவைட் பண்ணோம்னா sixteen k square. Two hundred and சிக்ஸ்டியை ஃபோரால் divide பண்ணோம்னா சிக்ஸ்டி ஃபைவ் கே ப்ளஸ் சிக்ஸ்டீனை ஃபோரால் டிவைட் பண்ணோம்னா four equal to zero. Quadratic equation மாதிரி இருக்குது. இதை ஃபேக்டரைஸ் பண்ணலாம். கே ஸ்கொயர் கிட்ட இருக்க கோஎஃபிஷியன்ட்டையும் கான்ஸ்டன்ட்டையும் மல்டிப்ளை பண்ணணும். Sixteen into four sixty four. சென்டராக இருக்கிறத எடுத்துக்கணும். சென்டராக இருக்கிறது மைனஸ் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ ஏதாவது ரெண்டு நம்பர் அதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ்டி ஃபோர்னு வரணும். அதை ஆட் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு வரணும். சிக்ஸ்டி ஃபோர் ஒன் ரெண்டுலேயுமே மைனஸ் கொடுத்துடலாம். இந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது எனக்கு சிக்ஸ்டி ஃபோர்னு கிடைக்கும். இந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணும்போது எனக்கு மைனஸ் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. சிக்ஸ்டீன் கே ஸ்கொயர் எடுத்துக்க கூடாது. Sixteen k minus sixty four, sixteen k minus one equal to zero. Zero இதுக்கும் வரும் இதுக்கும் வரும். Sixteen k minus sixty four equal to zero. Sixteen k equal to sixty four அங்கிட்டு போது ப்ளஸ் ஆயிரும். Sixteen ones are sixteen fours are. கேவோட value பார்த்தீங்கன்னா ஃபோர் அப்படின்னு கிடைக்கிது. அதே மாதிரி இதுக்கு பண்ணுவோம். Sixteen k minus one equal to zero. Sixteen k equal to minus one அங்கிட்டு போகும்போது plus one. K is equal to one by sixteen. கேக்கு ரெண்டு வேல்யூ கிடைக்கிது. K is equal to four ஒரு value, k is equal to one by sixteen ஒரு வேல்யூ. Thank you for வாட்சிங்.